ஓம்.
Kanthar Anuboothi. நாதா குமரா நம. நாதா குமரா நம என்றரணார் ஓதாயென ஓதியதெப்பொருள்தான்? வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. நாதா குமரா நம என்று அரணார் ஓதாய் என ஓதியது எப்பொருள்தான்? வேதா முதல் விண்ணவர் சூடும் மலர் பாதா குரமின் பதசேகரனே. விளக்கம்: பிரம்மதேவன் முதலிய தேவர்கள் தங்கள் தலையில் சூடிக்கொள்ளும் தாமரை போன்ற பாதங்களை உடையவனே, மின்னல் கொடி போன்ற வள்ளி பிராட்டியின் பாதங்களை தமது தலையில் சூட்டிக் கொண்டவனே, சிவபெருமான் நாதனே குமாரனே என போற்றி உன்னை வணங்கி எனக்கு உபதேசி என விளம்ப நீ அவருக்கு உபதேசித்த பொருள் எது? அதை நீ எனக்கு உபதேசித்து அருள் புரிய வேண்டும். கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையையே. கிரிவாய் விடு விக்கிரம வேலிறையோன் பரிவாரம் எனும் பதம் மேவலையே புரிவாய் மனனே பொறையாம் அறிவால் அறிவாய் அடியோடும் அகந்தையையே. விளக்கம்: மனமே, கிரவுஞ்சகிரியின் மீது வெற்றி வேலை உடைய கந்த கடவுளின் அடியார்களின் திருக்கூட்டத்தைச் சேர்ந்த தொண்டன் என்ற பதவியை அடைவதையே விரும்புவாய். நான் எனது என்கிற அகங்காரத்தை பொறுமை என்னும் ஞானத்தால் வேரோடு நீக்கி விடுவாயாக என்பது பொருள். ஆதாளியை ஒன்றறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. ஆதாளியை ஒன்று அறியேனையற தீதாளியை ஆண்டது செப்புமதோ கூதாள கிராத குளிக்கிறைவா வேதாள கணம் புகழ் வேலவனே. விளக்கம்: கூதாள மலரைச் சூடியவனே, வேடர் குலத்து உதித்த வள்ளி பிராட்டியின் தலைவனே, பேய்க்கூட்டங்கள் துதிக்கும் வேலாயுதனே, வீண் பேச்சுகளை பேசுகிறவனும் நல்லவைகளை பற்றிய அறிவு இல்லாதவனும் மட்டமான தீக்குணம் கொண்ட அடியேனை ஒரு பொருளாக கருதி ஆண்டு கொண்ட அருளை எப்படி விரித்து கூற முடியும்? பலவிதமான ஈனச் செயல்களை செய்தாலும் பூத வேதாளங்கள் முருகனின் திருப்புகழை பாடுவதால் அவைகளை நற்கதி கொடுத்து வாழ்விக்கிறார் முருகப்பெருமான். ஆகையால் நாமும் அவகுண விரகனாய் வேதாள ரூபனாய் இருந்தாலும் மனமுருகி முருகனது திருப்புகழை பாடினால் கந்தப்பெருமானின் கருணையை பெறலாம்.
மாயேல் சனனம் கெட மாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ? கோவே குரமின் கொடி தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. மாயேல் சனனம் கெட மாயை விடா மூயேடனை என்று முடிந்திடுமோ? கோவே குரமின் கொடித்தோள் புணரும் தேவே சிவசங்கர தேசிகனே. விளக்கம்: மன்னனே, வேடர் குலத்தில் உதித்த வள்ளி பிராட்டியின் திருத்தோள்களை தழுவும் தெய்வீகனே, மங்களமூர்த்தியும் சுகத்தை தருபவருமான சிவமூர்த்தியின் குருநாதனே, ஏழு வகையான எனது பிறவிகள் தொலையுமாறு மாயையிலிருந்தும் நீங்காத மூன்று ஆசைகளும் எப்போதுதான் அடியேனை பற்றாது நீங்குமோ என்பது பொருள். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. Shivam Creation சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.